வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம் வாங்க. பிரபல சீரியல் நடிகை kanagalatha அவங்க மறைந்த செய்தி இப்போது வெளியாக இருக்குது. அதை பற்றின செய்தி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். தமிழில் 1991ஆம் ஆண்டு கற்பூர முல்லைன்ற திரைப்படம் மூலமாக அறிமுகமானவங்க தான் kanagalatha அவங்க. இவங்க உனக்காக பிறந்தேன், உன்னை பார்த்த நாள், கடவுள் சாட்சி, இலை, நாடோடி கூட்டம், செங்குரளி, கடைசியாக இருட்டு திரைப்படத்துலையும் ரொம்பவும் அருமையாக நடிச்சிருந்தாங்க. இப்படி தமிழில் சில திரைப்படங்கள்லையும் சீரியல்களையுமே kanagalatha அவங்க நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் மலையாளத்தில் ரொம்பவும் ஃபேமஸான சீரியல் நடிகை தான் kanagalatha அவங்க. கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. அதே போல் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களையும் நடித்து ரொம்பவும் பழம்பெரும் நடிகையாக kanagalatha அவங்க மலையாளத்தில் இருக்காங்க. 1960ஆம் ஆண்டு கேரளா மாநிலம் கொல்லமில் பிறந்தவங்க தான் kanagalatha அவங்க. இவங்க இப்போது தன்னோட 63வது வயதில் திருவனந்தபுரத்தில் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. இவங்களோட மறைவுக்கு இப்போது மலையாளம் மற்றும் tamil ரெண்டு இண்டஸ்ட்ரியிலிருந்தும் தங்களோட இரங்கல்களை திரையுலகினர் தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் இவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.